அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் மே பதிமூன்றாம் தேதி முதல் எப்படி அமைய போகிறது, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் என்பது எப்பேற்பட்ட மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. அதிலும் குறிப்பாக புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலிமை வாய்ந்த முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான பலத்துடன் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் வலம் வருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சந்தர்ப்பம் உண்டு. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. காலச்சக்கரத்தில் மிக வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் முழுமையாக செல்வது இனி வரக்கூடிய தருணம் என்பது அபரிவிதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே குரு பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே சிரமங்கள் அனைத்தும் விலக போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் குரு பகவான் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கும் போது மற்ற கிரகநிலைகளும் சாதகமற்ற அமைப்பில் இருந்தால் அதிக சிரமங்கள் வரும். அந்த வகையில் தற்போது அனைத்து வகையான சிரமங்களும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சீராகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சொந்த குடும்ப ரீதியில் சொத்துக்கள் மற்றும் உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகுங்க. சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையில் நல்ல தீர்வு காணக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது. நெருங்கிய உறவினர்களிடம் இருந்த பகை உணர்ச்சி நீங்கி இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளும் எளிதாக கைகூடக்கூடிய சிறு சிறு தவறுகளை கூட இந்த தருணத்தில் சரி செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். வாக்கியத்தின்படி கர்மத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த இரு இடங்களுமே சனியின் அமைப்பால் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக சனி பகவானின் அமைப்பால் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திக்க முடியும். புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு, எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்றவற்றை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் பாராட்டுகளை பெறக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாகவே வரும். அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் ராகு பத்தாம் இடத்திற்குள் நுழைந்து விட்டாருங்க. முழுமையாக திருக்கணிதத்தின்படி பதினெட்டாம் தேதி முதல் அமர்கிறார். கேதுவும் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் தொழில் ரீதியாக இந்த தருணத்தில் சிறந்த யோக பலன்களையும் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்திக்க முடியும். ஏனென்றால் மிக வலுவாக குரு தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது லாபஸ்தானத்தில் சனி அமர்ந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி கர்மத்தில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராகுவும் இணைந்திருப்பதால் அபரிவிதமான மாற்றம் தொழில்துறை ரீதியான பணிகளில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வகையான சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களுக்கு கிட்டும். எனவே புதிதாக தொழில் துவங்குதல், புதிய விற்பனை நிலையங்கள் திறத்தல், கூட்டு தொழிலாக அல்லது தனி தொழிலாக முயற்சி செய்யும் போது அவற்றில் எளிதில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் செவ்வாயும் தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார், சுகஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே இந்த தருணத்தை வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் எளிதில் கைகூடுகிறது.
மேலும் இந்த வேளையில் புதிதாக விவசாய நிலம் வாங்குதல் மற்றும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி மற்றும் விற்கக்கூடிய முயற்சி போன்றவற்றில் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பதோடு பல வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகளை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. புதிதாக கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறையில் யோக காலம் என்றே சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயரும், மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மூலதனத்தை அதிகரிப்பதோடு வருமான உயர்வை அற்புதமாக பெருக்கிக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கலைத்துறை ரீதியான பணிகளில் கிட்டப்போகிறது. கலைத்துறை ரீதியாக எந்த பணியாக இருந்தாலும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பல நெருக்கடிகளை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் வளர்ச்சி காணக்கூடிய பொன்னான தருணமாக பார்க்கப்படுகிறது. விரயத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்திற்குள் வருவதால் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். விரயத்தில் வித்யாகாரகரான புதன் இருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த பணிகள் சாதகமாக கைகூடும். சந்திரன் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் சற்று விழிப்புணர்வுடன் ரிஷபராசிக்காரர்கள் செயல்படுவது சந்திராஷ்டம பாதிப்புகளை விளக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.